Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அஞ்சு வருடமான ஒரு பழமையான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தேரி, அதாவது வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தேரி தான். இந்த புத்தேரி ஊருக்குள்ளே தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. வாஸ்துபடி நல்லா கிளியராக போட்டிருக்காங்க. மினி பட்ஜெட் மினி பட்ஜெட் வீடு பல பேர் கேட்டிருந்தீங்க புத்தேரி அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு சுற்றி வந்துடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பிஹெச்கே, அதாவது ரெண்டு bedroom, attach bathroom and hall, kitchen எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஹால் பார்க்குறீங்க. ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஹால்லே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கிச்சன். கிச்சனை பாருங்கள். ஒரு மீடியம் ஃபேமிலி ஒரு மீடியம் ஃபேமிலி தாராளமாக வசிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த வீடை வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பார்க்குறீங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே இப்போ நம்ம பார்க்குறது கீழே உள்ள பெட்ரூம். ஸோ எல்லாம் வசதியோடு தான் வந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் பத்துக்கு பதினாலு அப்படிங்கிற முறையில் தான் அந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மீடியம் பேர் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிற குடும்பம் வந்து தாராளமாக இதில் வசிக்கலாம். பார்க்குறீங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு கிச்சனை காணிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலு, வெளியில் பைக் நிப்பாட்டுறதுக்கு இடமும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாச்சுன்னா யூஸ் பண்ணுற மாதிரி வீட்டுக்கு வெளியிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம், மூணு பாத்ரூம். இது பார்த்தீங்கன்னா மேலே பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா விலை இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்க்குறீங்க. வீடு நல்லா தரமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சூடு உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு இருக்குது. படிக்கட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் புறா, லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு அவங்க செட்டு அமைச்சிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா புறா எது எது வேணாலும் நீங்கள் வளர்த்துக்கலாம், இல்லைன்னா செடி வளர்க்கலாம். ஸோ சுற்றி நான் உங்களுக்கு காணிக்கிற பாருங்க, சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேலே உள்ள பெட்ரூமுக்கு ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சின்டெக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. குடியிருப்பு காணிக்கிற பாருங்க. ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். குடியிருப்புகள் மத்தியில் அமைஞ்ச ஒரு லோ பட்ஜெட் வீடை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறது தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ், முப்பத்தி நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. புத்தேரி ஊருக்குள்ளே உங்களுக்கு ஒரு வீடு வேணும், லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வேணும்னா அந்த வீடை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதுதான் வீடுடைய வெளிப்புற தோட்டம். வெளிப்புற தோட்டம் நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு அழகான வீடு தான். அழகான அஞ்சு வருடமான ஒரு அழகான வீடு தான். நல்ல கண்டிஷன், ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷனில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு நிலம் தேடுவோருக்கு ரொம்ப பிரயோஜனமாக இந்த சேனல் அமையும். Okay friends, thank you.